Thinamurasu பத்திரிகையில் வெளியாகிய அந்த பத்திரிகையின் ஸ்தாபக ஆசிரியர் அற்புதனினால் எழுதப்பட்ட அரசியல் தொடர் இது.
ஷெல் மலை. யாழ் பிரம்படி வீதிக்குள் பரா கொமாண்டோக்கள் புலிகளின் முற்றுகைக்குள் சிக்கியிருந்த போது யாழ் கோட்டையில் இருந்த இந்திய படையினர் செல் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருந்தனர். நல்லூர் கைலாச பிள்ளையார் கோவில் முன்பாக செல் ஒன்று விழுந்து வெடித்தது. அவ்விடத்தில் நின்ற பதிமூன்று பேர் பலியானார்கள். யாழ் கோட்டையிலிருந்து யாழ்ப்பாண நகரை நோக்கி முன்னர் இலங்கை படையினர் செல் தாக்குதலை நடத்தினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அக்டோபர் பத்தாம் தேதிக்கு பின்னர் இந்திய இராணுவத்தினரும் செல் தாக்குதல்களை ஆரம்பித்தனர். குடிமனைகள் மீது இலங்கை படையினர் தாக்குதல்களை நடத்துவதை இந்திய அரசு பலமுறை கண்டித்திருந்தது. இலங்கையின் உள்நாட்டு யுத்தத்தில் அப்பாவி குடிமக்கள் பலியாவது தொடர்பான கவலையை இந்திய மத்திய அரசு முன்னர் வெளிப்படுத்தி வந்தது. அதே இந்திய அரசின் இராணுவத்தினர் அதே குடிமக்கள் மீதும் குடிமனைகள் நோக்கியும் செல் தாக்குதல்களை சரமாரியாக தொடுத்துக் கொண்டிருந்தனர். யாழ் கோட்டையிலிருந்து செல் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுக் கொண்டிருந்த போது பலாலி இராணுவ தளத்திலிருந்து பாரிய இராணுவ நடவடிக்கை ஆரம்பமானது. அந்த இராணுவ நடவடிக்கைக்கு ஆபரேஷன் பவான் என்று பெயர் சூட்டப்பட்டது. யாழ்ப்பாணத்தை கைப்பற்றுவதுதான் ஆபரேஷன் பவான் நடவடிக்கையின் இலக்கு. அதே நேரம் பிரம்படி முற்றுகைக்குள் சிக்கிய பரா கொமாண்டோக்களை மீட்டெடுக்கவும் அதிரடியான திட்டம் ஒன்று தீட்டப்பட்டது. பலாலி இராணுவ தளத்தில் இருந்தும் யாழ் கோட்டை இராணுவ முகாமில் இருந்தும் இந்திய படையினரை முன்னேற விடாது புலிகள் எதிர்த்தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தனர். புலிகளின் எதிர்ப்பை முறியடித்து மெதுவாகத்தான் முன்னேற வேண்டியிருந்தது. அவ்வாறான நகர்வு மூலமாக கொக்குவில் பகுதியை சென்றடைய வேண்டுமானால் சில நாட்கள் செல்லலாம். அதற்குள் பரா கொமாண்டோக்களின் கதை முடிந்துவிடும். எனவே பிரதான முனைகளால் முன்னேறும் முயற்சியை செய்து எனவே பிரதான முனைகளால் முன்னேறும் முயற்சியை செய்து புலிகளின் அணிகளை அங்கே இழுத்துச் சண்டையிட்டபடியே புலிகள் எதிர்பாராத வழியால் பிரம்படி வீதிக்கு செல்ல திட்டம் வகுக்கப்பட்டது. டாங்கிகள் வருகை. அக்டோபர் பதிமூன்றாம் தேதி அதிகாலை ஹெலிகாப்டர்கள் வானில் தோன்றி துப்பாக்கி பிரயோகம் செய்து கொண்டிருக்க காங்கேசன்துறையிலிருந்து இரண்டு டாங்கிகள் புறப்பட்டன. பிரம்படி வீதி ரயில் பாதை ஒட்டியதாக இருந்தமையினால் புத்திசாலித்தனமான ஒரு பாதையை தெரிவு செய்தனர் இந்திய படையினர். காங்கேசன்துறையிலிருந்து பிரம்படி வீதி வரையான ரயில் தண்டவாளங்களுக்கு ஒட்டியதான பாதையில் டாங்கிகளை ஓட்டிச் செல்வதுதான் திட்டம். அப்படிச் செல்வதால் கண்ணி வெடிகளிலும் மாட்டிக்கொள்ள வேண்டி ஏற்படாது. புலிகளும் அவ்வழியாக டாங்கிகள் வரும் என்று எதிர்பார்க்க மாட்டார்கள்.
இந்திய படையினர் போட்ட திட்டம் வெற்றியளித்தது. இந்திய படையினரின் இரண்டு டாங்கிகள் ரயில் தண்டவாளத்தை ஒட்டிய பாதை வழியாக முன்னேறி பிரம்படி ஒழுங்கை வரை வந்து சேர்ந்தன. பிரம்படியில் இருந்த பராக் கொமாண்டோக்களுக்கும் டாங்கிகள் முன்னேறி வரும் செய்தி சங்கேத மொழியில் அறிவிக்கப்பட்டது. பராக் கொமாண்டோக்கள் பிரம்படி வீதியையும் ரயில் பாதையையும் இணைக்கும் பகுதியை தமது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தனர். புலிகள் ஆங்காங்கே பதுங்கியிருந்து தாக்குதல் தொடுத்துக் கொண்டிருந்த போதும் டாங்கிகள் திடீரென்று வரும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. இரண்டு டாங்கிகளில் ஒன்றை செலுத்தி வந்தவர் மேயர் அனில் கவுல். முன்னால் வந்தது அவர் ஓட்டி வந்த டாங்கிதான். பிரம்படி வீதியை நோக்கி டாங்கியை திருப்பிய அனில் கவுல் அந்த இடத்தின் தரை அமைப்பை பார்வையிட தனது தலையை வெளியே நீட்டினார். ஒரு மறைவின் பின்னால் பதுங்கியிருந்து டாங்கியை கவனித்துக் கொண்டிருந்த புலிகள் இயக்க உறுப்பினர் ஒருவர் அனில் கவுலின் தலையை குறிவைத்து சுட்டார். சூடுபட்டதும் அனில் கவுல் தலையை உள்ளே இழுத்து கொண்டார். அவரது கண்ணுக்கு அருகே தோட்டா உராய்ந்து கொண்டு சென்று காயம் ஏற்படுத்தியிருந்தது. டாங்கி வந்து சேர்ந்ததும் அவற்றை சுற்றி பாதுகாப்பு அரணாக பராக் கொமாண்டோக்கள் சூழ்ந்து கொண்டு துப்பாக்கி பிரயோகம் செய்யத் தொடங்கினர். ஊருக்குள் வேட்டை. டாங்கிகளில் பராக் கொமாண்டோக்கள் ஏறிக்கொண்டிருந்த போது ஒரு கொமாண்டோ தீப்பந்தம் ஒன்றை கொளுத்தி அருகிலுள்ள வீடொன்றுக்குள் எறிந்தான். அந்த வீட்டுக்குள் தாயும் மகளும் இருந்தனர். மகளது கணவர் பராக் கொமாண்டோக்களின் துப்பாக்கி பிரயோகத்தால் பலியாகியிருந்தார். அவரது உடல் அருகே இருந்து அழுது கொண்டிருந்த மனைவி தீப்பந்தம் வந்து விழுந்ததை கண்டுவிட்டார். அவர்களது வீடு ஓலையால் வேயப்பட்டிருந்தது. தீப்பந்தத்தை அணைத்துவிட்டு தாயும் மகளும் வீட்டை விட்டு பின்வழியாக ஓடி தப்பினார்கள். தீப்பந்தம் வீசியும் கூட வீடு எரியவில்லை என்பதால் எங்கோ மண்ணெண்ணெய் எடுத்து வந்த பராக் கொமாண்டோ வீரன் அந்த குடிசை மீது ஊற்றி கொளுத்தி விட்டான். உள்ளே கிடந்த பிணத்துடன் குடிசையும் பற்றி எரிந்தது. மற்றொரு கொமாண்டோ வீரன் தம்மிடம் பணைய கைதிகளாக இருந்த ஊரவர்கள் சிலரை ஒன்றாகச் சேர்த்து கயிற்றில் கட்ட ஆரம்பித்தான். அப்படி கட்டிவிட்டு டாங்கிகளின் சக்கரங்களால் ஏற்றிக் கொள்வதுதான் திட்டம். அவனது செயலை பராக் கொமாண்டோ அதிகாரி ஒருவர் கண்டுவிட்டார். கைதிகளை டாங்கிகளுக்குள் ஏறுமாறு சொல்லிவிட்டு அவனது முயற்சியை தடுத்ததால் அப்பாவிகள் ஆறு பேர் உயிர் தப்பினார்கள். கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்குள் பராக் கொமாண்டோக்களை ஏற்றிக்கொண்டு டாங்கிகள் இரண்டும் வந்த பாதை வழியாக திரும்பிச் சென்றன. நூற்றி மூன்று பராக் கொமாண்டோக்களில் எட்டு பேர் பலியாகியிருந்தனர். ஆறு பேர் காயமடைந்திருந்தனர். பிரபாகரனை பிடிக்க தீட்டப்பட்ட திட்டம் தோல்வியில் முடிந்தது. ஆனால் அதற்காக கொடுக்கப்பட்ட விலை மிக மிக அதிகம். சீக்கிய காலாட்படையினர் இருபத்தி ஒன்பது பேரும் பராக் கொமாண்டோக்கள் எட்டு பேருமாக முப்பத்தி ஏழு படையினரை இந்தியா இழந்திருந்தது. டாங்கிகள் பிரம்படி ஒழுங்கைக்குள் வந்து திரும்பிய பாதையில் கண்ட காட்சிகள் நெஞ்சை உலுக்குவதாக அமைந்திருந்தன. டாங்கிகளின் சக்கரங்களால் உடல்கள் நசிக்கப்பட்டிருந்தன. அந்த உடல்கள் மீது ஏறித்தான் டாங்கிகள் சென்றிருக்கின்றன என்பது தெரிந்தது. வீடுகளில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட பொதுமக்களின் உடல்கள் எப்படி வீதிக்கு வந்தன? தூக்கி கொண்டு வந்து டாங்கிகள் முன்பாக போட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்பட்டது. நசிந்து உருத்தெரியாமல் சிதைந்து கிடந்த பிணங்களை ஒன்றாக ஒரே இடத்தில் குவித்து வைத்தனர் ஊர் மக்கள். கிட்டத்தட்ட நாற்பது உடல்கள் அவ்வாறு குவிக்கப்பட்டன. அனைவருமே ஏதுமறியா அப்பாவி குடிமக்கள்.
கண்டவர்கள் அதிர்ந்தனர். அக்காட்சியை கண்ட பத்திரிகையாளர்கள் நம்ப முடியாமல் திகைத்து போயினர். இவற்றை நேரில் கண்ட தமிழ் பத்திரிகையாளர் ஒருவரின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தோடியது. இந்திய படை இப்படி நடந்து கொள்ளும் என்று கனவிலும் நினைக்கவில்லை. பயந்து ஓடியவர்கள் எல்லாம் அவர்களுக்கு எதிரிகளாக தெரிந்திருக்கிறார்கள். ஆண், பெண், வயோதிபர், குழந்தை என்ற பேதமே பாராமல் காந்தி பிறந்த நாட்டின் படைகள் சுட்டு தள்ளி இருக்கின்றன. அப்படியானால் இந்திய படையினர் எதற்காக இங்கே வந்தார்கள்? இலங்கை படையினரை தடுத்து நிறுத்திவிட்டு தமிழ் மக்களை சுட்டுக் கொல்லத்தான் வந்தார்களா? எதிரி படைகளை கூட டாங்கிகளால் நசித்துக் கொள்வதை நாகரீக உலகம் ஏற்றுக்கொள்வதில்லை. அப்பாவி மக்களின் சடலங்கள் மீது டாங்கிகள் பயணம் செய்திருக்கின்றன. முதலாவது களத்திலேயே அமைதிப்படை தனது நம்பகத்தன்மையை இழந்துவிட்டது. இந்திய படை நம்மை எதுவும் செய்யாது என்ற நம்பிக்கையுடன் வீடுகளுக்குள் இருந்தவர்கள் வீதிகளில் பிணமாக கிடக்க காணப்பட்டனர். இலங்கை தமிழர்களை இனிமேல் கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று தான் கண்டவற்றையும் உணர்ந்தவற்றையும் தனது பத்திரிகைக்கு எழுதி கொடுத்தார் அந்த பத்திரிகையாளர். ஆனால் அந்த பத்திரிகையின் ஆசிரியரோ அவர் எழுதி கொடுத்ததை பிரசுரிக்க மறுத்துவிட்டார். மறுத்தமைக்கு ஆசிரியர் சொன்ன காரணம், உமது செய்தியை வெளியிட்டால் நாளைக்குத்தான் எமது பத்திரிகை வெளிவரும் கடைசி நாளாக இருக்கும் என்பதுதான். அப்பத்திரிகையாளர் எழுதியது பிரசுரமாகாமல் இருந்தாலும் அவரது கருத்தை உறுதிப்படுத்தும் விதமாக சம்பவங்கள் விரைவாக நடந்தேறத் தொடங்கின. யாழ்ப்பாணத்தை கைப்பற்றும் நடவடிக்கையில் இந்திய படை அணிகள் பலாலி தளத்திலிருந்து பல முனைகளில் முன்னேறின. விமான தாக்குதல்களும் ஆரம்பமாகின. மூன்று பிரிகேட் படைப்பிரிவுகள் நடவடிக்கையில் இறக்கப்பட்டன. விமான குண்டு வீச்சுக்கள், செல் வீச்சுக்கள் மத்தியில் இந்திய படைகள் டாங்கிகள் சகிதம் முன்னேறின. வீதிகளில் கன்னிவெடிகளை புலிகள் புதைத்து வைத்துவிட்டு காத்திருந்தனர். அதனை எதிர்பார்த்த இந்திய படை மாற்று திட்டம் ஒன்றை வகுத்தது. பரந்த வெளிகள், தோட்டக் காணிகளூடாக டாங்கிகள் முன்னேறத் தொடங்கின. முதலாவது பெண்புலி. யாழ்ப்பாணம் கோப்பாயில் புலிகளுக்கும் இந்திய படையினருக்கும் இடையே கடுமையான மோதல் ஏற்பட்டது. கோப்பாயில் இந்திய படையினரின் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்துவதில் பெண் புலிகளும் களத்தில் இறங்கினார்கள். ஆம், அந்த மோதலில்தான் புலிகள் இயக்க பெண்கள் அணியின் முதலாவது பெண்புலி பலியானார். பலியான பெண்புலியின் பெயர் இரண்டாவது லெப்டினன்ட் மாலதி. மாலதி பலியான போர்க்களம் தொடர்பாக அவருடன் இணைந்து சண்டையிட்ட பெண்புலியொருவர் பின்னர் பின்வருமாறு நினைவு கூறுகின்றார். இரவு ஏழு மணி. தொலைத்தொடர்பு சாதனத்தில் அந்த செய்தி வந்தது. சாவகச்சேரி புத்தூர் சந்தியிலிருந்து கைதடி நோக்கி இந்திய படையினர் வருகின்றனர் என்றும் அவர்களை முன்னேற விடாமல் தடுக்குமாறும் உத்தரவு வந்தது. மகளிர் அணியின் ஒரு பிரிவு கோப்பாய் கைதடி வழியில் கிரேசருக்கு அருகிலிருந்த காவலரனில் நின்று மோதலுக்கு தயாரானது. இரவு ஒரு மணியளவில் பெரிய சத்தத்துடன் வாகனம் ஒன்று காவலரனை நோக்கி வந்தது. இராணுவ வாகனங்களில் வராமல் லொரிகளில் வந்தனர் இந்திய படையினர்.
இந்திய படையினர் என்று தெரிந்ததும் பெண் புலிகளின் துப்பாக்கிகள் சீறத் தொடங்கின. இந்திய படையினரும் லொரிகளிலிருந்து கீழே குதித்து பாதுகாப்பான நிலை எடுத்தபடி தாக்குதலை ஆரம்பித்தனர். பரந்த வெளியான பகுதி என்பதால் நிலவு வெளிச்சத்தில் பெண் புலிகளை இனம் கண்டு தாக்குவது இந்திய படையினருக்கு வசதியாக இருந்தது. முன்னணியில் நின்று சண்டை செய்து கொண்டிருந்த மாலதி முன்னோக்கி ஓடி நகர முற்பட்ட போது இரண்டு கால்களிலும் துப்பாக்கி ரவைகள் துளைத்தன. விஜயனும் மற்றுமொரு போராளி தரையோடு தரையாக நகர்ந்து மாலதியை இழுத்து வந்தார். மாலதியின் உயிர் பிரிந்திருந்தது. சண்டை தொடர்ந்தது. இந்திய படையினரின் கை மேலோங்கியது. முதல் நாள் சண்டை முடிந்து பார்த்தபோது எம்மில் நான்கு பேரை காணவில்லை. மாலதி, சஞ்சி, கஸ்தூரி, கயா இந்த நால்வரில் மாலதி இறந்தது தெரியும். மிகுதி மூன்று பேரின் கதி என்னவென்பது அப்போது தெரியவில்லை. மறுநாள் மீண்டும் சண்டை. முன்னேறிச் சென்ற பெண்புலிகள் மாலதியின் உடல் தாம் வைத்திருந்த இடத்தில் பூவரச மரத்தின் கீழ் இருப்பதைக் கண்டு தூக்கி வந்தனர் என்று நினைவு கூர்ந்துள்ளார் அந்த பெண்புலி. மாலதியின் உடலை யாழ்ப்பாணம் குருநகரில் மக்கள் அஞ்சலிக்காக புலிகள் வைத்திருந்தனர். இதற்கிடையே யாழ் பல்கலைக்கழகம் அருகே மருத்துவ பீடம் அருகே பலியான சீக்கிய காலாட்படையினரின் உடல்களை ஏற்றி வந்து யாழ் நகரில் ஆரியகுளம் சந்தியருகில் மக்கள் பார்வைக்கு வைத்திருந்தனர். இந்திய செஞ்சிலுவை சங்கத்தினரிடம் இந்த உடல்களை கையளிக்க புலிகள் முன்வந்தனர். அவற்றை பொறுப்பேற்க இந்திய செஞ்சிலுவை சங்கத்தினர் மறுத்துவிட்டனர். தளபதி பலி. யாழ் கோப்பாய் பகுதியில் இந்திய படையினருடன் நடைபெற்ற மோதலில் புலிகளின் படையணியொன்றுக்கு தலைமை தாங்கிச் சென்றவர் சந்தோஷம். திருமலை மாவட்ட புலிகளின் தளபதியான சந்தோஷம் தலைமையில் சென்ற அணியினர் கடும் மோதலில் ஈடுபட்டனர். இந்திய படையினருக்கும் புலிகளுக்கும் இடையே கடும் சண்டை நடந்து கொண்டிருந்தது. மோதலில் சந்தோஷம் பலியானார். புலிகளுக்கு ஏற்பட்ட பாரிய இழப்பாக அது அமைந்தது. லெப்டினன்ட் கேர்னல் சந்தோஷம் யாழ்ப்பாணம் அரியாலையைச் சேர்ந்தவர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீட மாணவராக இருந்தவர். சொந்த பெயர் உமைநேசன். திருமலையில் இலங்கை இராணுவத்தினருக்கு எதிரான தாக்குதல்கள் பலவற்றில் பங்கு கொண்டவர் சந்தோஷம். இராணுவ நடவடிக்கைகளில் அனுபவம் வாய்ந்த தமது தளபதிகளில் ஒருவரை கோப்பாய் களத்தில் புலிகள் இழந்தனர். கோப்பாய் பகுதியை கைப்பற்றியதோடு பலாலியிலிருந்து உரும்பிராய் நோக்கியும் இந்திய படையினர் முன்னேறினார்கள். உரும்பிராயில் ஆரம்பமானது மற்றுமொரு படுகளம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.